திடீரென CSK அணியிலிருந்து வெளியேறிய dhoni ரசிகர்கள் அதிர்ச்சி, என்ன நடந்தது? அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டனான dhoni 5 முறை கோப்பையை வென்று கொடுத்திருக்கிறார். சென்னை ரசிகர்கள் காட்டிய அன்பின் காரணமாக IPL போட்டியிலிருந்து வெளியேறாமல் dhoni தொடர்ந்து சென்னை அணிக்காக விளையாடி வந்தார். அந்த வகையில் கடந்த 2023ஆம் ஆண்டு கேப்டன் பதவியில் dhoni இருந்தபோது CSK அணி 5வது முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றது. இதனையடுத்து அடுத்த சீசன் தொடங்குவதற்கு ஒரு வாரம் முன்பு கேப்டன் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டார் dhoni. அதன் பிறகு CSK அணியின் கேப்டனாக ருத்ராஜ் செயல்பட்டு வருகிறார். இருந்தாலும் அந்த சீசனில் CSK அணி புள்ளிப்பட்டியலில் 5வது இடத்தை பிடித்து பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியாமல் வெளியேறியது. இந்த நிலையில்தான் dhoniக்கு தற்போது 43 வயதாகிறது. மேலும் தன்னுடைய சம்பளத்தை 4 கோடி ரூபாயாக குறைத்து கொண்டிருக்கும் dhoni இந்த சீசனுடன் IPL போட்டிக்கு டாட்டா காண்பித்து விடுவார் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் சென்னையை அடுத்த நாவலூரில் CSK அணி பயிற்சி மேற்கொண்டு வந்தது. இந்த தருணத்தில் CSK அணியின் பயிற்சி முகாமில் இருந்து dhoni மற்றும் அவருடைய மனைவி சாக்ஷி ஆகியோர் வெளியேறி இருக்கிறார்கள். dhoni தனது குடும்பத்தினருடன் சென்னை விமான நிலையத்தில் சென்றதை பார்த்த ரசிகர்கள் இன்னும் சீசன் தொடங்க 10 நாட்களே உள்ள நிலையில் dhoni ஏன் சென்று விட்டார் என்று புலம்பி வந்தனர். ஒருவேளை dhoniக்கு காயம் ஏற்பட்டு விட்டதா, இல்லை dhoniக்கு வேறு ஏதேனும் பிரச்சனையா என்று பலரும் சந்தேகம் எழுப்பி வந்தனர். இந்த நிலையில்தான் ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது. dhoniயின் நெருங்கிய நண்பரான பண்டின் அக்காவிற்கு திருமணம் நடைபெற இருக்கிறது. இதற்காக டேராடூன் சென்றுள்ள dhoni அங்கு குடும்பத்தினருடன் திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொள்ள இருக்கின்றார். இதற்காகத்தான் dhoni சென்னையை விட்டு சென்றிருப்பது தற்போது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக IPL என வரும்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எந்தவித அறிமுகமும் தேவையில்லை. ஒட்டுமொத்த IPL வரலாற்றிலேயே அதிகபட்ச ரசிகர்களை கொண்ட அணியாக IPL போட்டியின் முகவரியாகவே CSK திகழ்கிறது. இதற்கு முக்கிய காரணம் thala dhoni. dhoni தலைமையில் உலகின் தலைசிறந்த வீரர்கள் விளையாட விருப்பம் தெரிவிக்கும் வெற்றிகரமான அணியாக உள்ளது. பங்கேற்ற பெரும்பாலான தொடர்களில் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்று இருப்பதோடு இதுவரை 5 முறை கோப்பையை வென்று CSK அபார சாதனை படைத்துள்ளது. அதேபோல் சென்னை அணிக்காக மகேந்திர சிங் dhoni ஆடினாலும் இந்தியா முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் மகேந்திர சிங் dhoniயின் ஆட்டத்தை பார்க்க ரசிகர்கள் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். இது அவருடைய கடைசி IPL போட்டி என்று சொன்னாலும் ரசிகர்கள் நம்ப முடியாத அளவிற்கு வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்துள்ளது. ஏனென்றால் dhoniக்காகவே இந்த IPL போட்டி நடக்கிறதா? எந்த ஒரு கிரிக்கெட் வீரருக்கும் இல்லாத முன்னுரிமை dhoniக்கு கிடைத்துள்ளது. இதன் காரணமாகவே dhoni இல்லாமல் IPL போட்டியா என்று ஆச்சரியப்படும் அளவுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வீரராக பார்க்கப்பட்டு வருகிறார். இன்னும் சில தினங்களில் மீண்டும் அவர் பயிற்சி முகாமில் கலந்து கொண்டு வருகின்ற IPL போட்டியில் உறுதியாக விளையாடுவார் என்ற நம்பிக்கையில் இருந்து வருகின்றனர் CSK ரசிகர்கள். சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, வருகின்ற IPL போட்டியில் dhoniயின் அதிரடி ஆட்டம் எப்படி இருக்கும்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.